தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவியை தூக்கி எறிந்தார் காளியம்மாள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காளியம்மாள் இவர் மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர். நாம் தமிழர் கட்சி மாநில மகளிர் பாசறை செயலாளராக இருந்தவர். ஊடகங்கள் இவரை போட்டு குழப்பின. மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்துக்கு உள்ளானார். மனக்குழப்பத்தின் காரணமாக இவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிவிட்டார். பல கட்சிகள் தங்களுடைய கட்சிக்கு இவரை இழுக்க பேச்சுவார்த்தை நடத்தின. ஆனால் காளியம்மாள் எந்த கட்சிக்கும் பச்சை கொடி காட்டவில்லை, அமைதியாக உள்ளார். இந்த சூழ்நிலையில் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காளியம்மாளுக்கு திமுகவில் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் பதவி வழங்கப்படுவதாக வாக்குறுதி கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். திமுகவில் மாநில மகளிர் அணி துணை செயலாளராக பதவி வழங்கப்படும் என்று உறுதி கூறப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் காளியம்மாள் பதவியை தூக்கி எறிந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு செல்வாக்கோடு இருந்தார், மக்கள் மத்தியிலே பிரபலமாக இருந்தார். ஆனால் திமுகவுக்கு சென்றால் 10ஓடு 1 11ஆகத்தான் இருக்க வேண்டும். அல்லாவது ராஜீவ்காந்தியை போன்று திமுகவுக்கு வால் பிடிக்க தான் செய்ய வேணும், காவடி தூக்க தான் செய்யணும். திமுக ஒரு மனித குலத்தின் எதிரி. தமிழ்நாட்டையே சுரண்டி சின்னாபின்னமாக்கிருச்சு, தமிழ்நாட்டையே நாசமாக்கிய ஒரு கட்சி. அந்த கட்சி காளியம்மாளை அணுகி உங்களுக்கு மாநில துணை மகளிர் அணி செயலாளர் துணை செயலாளர் பதவி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. காளியம்மாள் அந்த பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அவங்க அமைதியாக இருக்காங்க. எந்த கட்சிக்கு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. திருப்பி நாம் தமிழர் கட்சியோடு இணைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணைகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் சற்று காலம் அமைதியாக இருக்காங்க. திமுக தானாக முன்வந்து காளியம்மாளுக்கு கொடுக்க வந்த பதவி மாநில மகளிர் அணி துணை செயலாளர் பதவி. கனிமொழி வந்து மகளிர் அணி செயலாளராக இருக்காங்க. மகளிர் அணி துணை செயலாளர் பதவி தருவதாக வாக்குறுதி கொடுத்தாங்க. காளியம்மாள் வந்து கும்பிடு போட்டு அனுப்பிட்டாங்க. இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி. காளியம்மாள் மனக்குழப்பத்திலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுப்பார் என்று நம்புவோம்.